காவல் சித்திரவதை படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என திராவிடர் பெரியார் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் கோயில் தற்காலிக ஊழியர் அஜித்குமார் மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை போலீசார் விசாரணையின் போது தாக்கியதில் கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்தார். இந்த சித்திரவதை படுகொலையை கண்டித்து திராவிடர் பெரியார் கழகம் சார்பில் மதுரை அண்ணா பேருந்து அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திராவிட பெரியார் கழகம் தலைவர் மணி அமுதன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பது பேர் கலந்து கொண்டு பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். குறிப்பாக காவல் சித்திரவதை படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும், அஜித்குமார் விவகாரத்தில் நீதி வேண்டும், நிகிதாவிடம் விசாரணை நடத்த வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர்.
மாநில செய்தி தொடர்பாளர் தோழர் முத்துக்குமார் அவர்கள், திராவிட தமிழர் கட்சியின் மாநில அமைப்பாளர் தோழர் விடுதலை வீரன் அவர்கள், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில செயலாளர் தோழர் பக்ருதீன் அவர்கள், மக்கள் கண்காணிப்பு இயக்கத்தின் இணை இயக்குனர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் தோழர் ஹென்றி திபன் அவர்கள் மற்றும் பல்வேறு தோழமை இயக்க தோழர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்து கண்டன உரை ஆற்ற இருக்கின்றார்கள். திருப்புவனம் அஜித்குமாருக்கு நடந்த ஒரு படுகொலை இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு மிக மோசமான படுகொலை. இனிமேல் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு காவல் சித்திரவதை படுகொலை நடைபெறக்கூடாது என்று தமிழ்நாடு அரசுக்கும்.